வணக்கம். இன்றைக்கி ஒரு சத்தான சூப்பரான தோசை தான் பார்க்க போகிறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வீட்டில் லீவில் இருக்காங்க. வாங்க, இதுக்கு வந்து வேர்க்கடலையும் பச்சை பயிரும் தேவை. ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அரை கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதையும் அதே இதில் போட்டு இன்னொரு பாத்திரத்தில் வந்து கால் கப்பு வந்து பச்சரிசி போட்டு ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுகி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறின பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுக்கலாம். போட்டுட்டு பிறகு வந்து ஊற வச்ச பச்சை பயிரும் கடலை பொரு க கடலையும் போட்டுக்கலாம். நான் பாதி போட்டுக்கிறேன், பாதி இன்னொரு ட்ரிப் அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு தண்ணியும் கொஞ்சம் தெளித்து இந்த மாதிரி நல்லா நைஸாக ஆட்டி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அடுத்த ட்ரிப்பும் போட்டு பாத்திரத்தில் நான் ஊற்றிட்டேன் பாருங்கள். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இந்த வெறுதாக ஊற்றுறதுக்கு பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்காக வெங்காயம், கேரட்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் வந்து பொடியாக வெஜிடபிள் கட்டரில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, மல்லித்தழை, கருவேப்பிலை, சாட் மசாலா போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள், என்ன உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. பிள்ளையெல்லாம் சாப்பிடுவாங்கிறனால பச்சை மிளகா கட் பண்ணி போடல, இல்லை பச்சை மிளகா வேணாலும் கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். குட்டி குட்டி ஆனாலும் போட்டுக்கலாம். நம்ம எப்படி வசதியோ அப்படி போட்டுக்கலாம். போட்டு நல்லா உப்பு எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தோசைக்கல்லில் நல்லா நைஸாகவும் ஊற்றலாம், மொத்தமாகவும் ஊற்றலாம். நம்ம எப்படி வேணுமோ அப்படி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மொத்தமாக ஊற்றுவோம், அதுக்கப்புறம் நைஸாக ஊற்றுவோம். இப்போ மாவை ரொம்ப தேய்க்காமல் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கலந்து வச்ச கேரட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி எல்லாத்தையும் வந்து இது மேலே நல்லா தூவி போட்டுக்கலாம். தூவி விட்டு மேல் பக்கம் மாவு வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து சுற்றி எண்ணெய் நான் ஊற்ற போகிறேன். நீங்கள் நெய் வேணாலும் பிள்ளைகளுக்கு ஊற்றி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது தோசை. இப்போ வெந்து ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்து எனக்கு எந்த சட்னி நமக்கு தேவையோ அந்த சட்னிக்கு இங்கே தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இதில் சாப்பிட்றத கூட நம்ம மசாலாலாம் போட்டிருக்கோம், நல்லாயிருக்கும்.
பாருங்கள், பார்க்குறப்பவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த லீவில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா சத்தானது சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கட்டும். இன்னொரு தோசையும் ஊற்றி எடுத்துகிட்டு இப்போ லேசாக ஊற்றி பார்த்துடலாம். ஒரு கரண்டி மாவு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்து பாருங்கள், இழுக்கிறதுக்கு நல்லா இஷ்டத்துக்கு வருது. இப்போ நம்ம கலந்து வச்ச கேரட்டு வீடு அதெல்லாம் போட்டு நல்லா போட்டு வச்சுட்டு சுற்றி எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிட்டு மேல் மாவு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதாங்க. அருமையான தோசை ரெடி.